ப. ராஜசேகர் அவர்களை பேச அழைப்பதற்கு முன்பாக ஒரு ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். சிவரகசியத்தில் ஆரம்பிச்சு இப்போ ஆயிரம் பகுதிகள் லலிதா சமஸ் சஹஸ்ரநாமத்திலிருந்த இந்த நாம விளக்கங்களை கொடுத்ததுக்கும் இத்தனைக்கும் பின்னாடி பல ஜீவன்கள் உழைத்திருக்காங்க. அத்தனை பேருக்கும் இந்த நேரத்துல நன்றி சொல்றேன். அதுல குறிப்பிட்டு ரெண்டு பேரை சொல்லணும்னா ரமேஷ் அண்ணாவும் ஜீவாக்காவும். சிவாச்சாரியாரை வந்து அனுதினமும் எப்படி ஒரு கோவில்ல கர்ப்ப கிரகத்துல ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த கர்ப்ப கிரகத்தை சுத்தி கோஷ்டத்துல இருக்கக்கூடிய தெய்வங்கள், வாசல்ல இருக்கக்கூடிய ரெண்டு துவாரபாலகா, அதுக்கப்புறம் பரிவாளமா இருக்கக்கூடிய பரிவார தேவதைகள், அதுக்கப்புறம் ஊர் எல்லையில இருக்கக்கூடிய தேவதைகள், அந்த கோவில் மதில் சுவரத்துல இருக்கக்கூடிய பூதகணங்களும் நந்திகேஸ்வரரும் போல அனுதினமும் sivachariyar கூடவே இருந்து அவருக்கு எல்லா காரியங்களையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஜீவாக்காவும் ரமேஷனாவும் இந்த நேரத்தை நாங்க வந்து எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய மனைவி sivachariyar மனைவி அப்படி சரி பாகத்தை இந்த சிவராத்திரி நாள்ல பரமேஸ்வரன் தந்தாரோ, இவ அவராது பாதி தான் தந்தார், sivachariyar மொத்தமே தந்துட்டார். அந்த அம்மாவையும் இந்த நேரத்துல பாராட்டணும். ஏன்னா இவர் எப்ப எங்க இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. இவர் நினைச்சாருன்னா இவர் எங்க நினைக்கிறாரோ அந்த சிவன் மாதிரியே அந்த இடத்துக்கு போயிடுவார். பெருமாளாவது இங்கேயும் இருப்பார் அங்கேயும் இருப்பார், ஆட்டம் காட்டுவார். நமக்கு என்ன இவன் இங்கேயும் இருக்கான் அங்கேயும் இருக்கான். ஆனா சிவ சிவன் அப்படி கிடையாது. இங்க போகணும்னா அங்க முழுசா அங்க போயிடுவார். அந்த மாதிரி தான் சிவாச்சாரியாரும். அந்த மாதிரி அப்படி ஒரு கணவருக்கு ஒரு சுசூஷ பண்றதுல இப்படி ஒரு சகதர்மினியில அவ முழுவதுமாகவே அவருக்கு தர்ம பத்னியா இருந்து பல காரியங்கள் பண்ணிட்டு இருக்கான்றதுல எந்தவித சந்தோ சந்தேகமும் இல்லை. இந்த நேரத்துல அவர்களையும் நாம் மதித்து பாராட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக நான் இதை பதிவு செய்கின்றேன். இசைக்கவிரமணன் சார் சொன்ன மாதிரி தேன் அருவி சத்தமில்லாமல் நமக்கு இனிமையை மட்டும் தந்து கொண்டிருக்கும் sivachariyar அவர்கள் அந்த தேன் அருவியிலிருந்து ஒரு சில துளிகளை இங்கு சிந்த வேண்டும் என்று நான் இப்பொழுது பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அதை தவிர்த்து அடுத்த நிகழ்ச்சி என்னன்னு நீங்க எல்லாரும் அவர்கிட்ட கேட்டுடுங்க. வருவார்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிறந்த நாள் விழாவுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அந்த பையன் வந்து பத்தாவது படிக்கிறான். பெரியவனுக்கு பிறந்த நாள். அவனுக்கு இன்னொரு தம்பி இருக்கான். அவன் வந்து யூகேஜியோ என்னவோ படிக்கிறான். இந்த யூகேஜி படிக்கிற பையனுக்கு அவங்க அப்பா ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இருந்தார். இந்த பெரிய பையனுக்கு தான் பிறந்த நாள். அவன் பத்தாவது படிக்கிறான். அவனுக்கு கேக்கு வெட்டுறதுக்கு எல்லாம் ரெடியெல்லாம் பண்ணியிருக்காங்க. நான் அந்த நேரம் உள்ள நுழைஞ்சேன்.
இந்த பையனுக்கு பிறந்த நாளான்னு கேட்டேன். உங்க அப்பா சொன்னாரு, இந்த பையனுக்கு பிறந்த நாள் இல்லை, இவன் அவனோட தம்பி, பெரியவனுக்கு தான் பிறந்த நாள். அப்படி ஏதாவது ட்ரெஸ் எல்லாம் பண்ணலைன்னா என்ன ஒரு வழி பண்ணிவிடுவான். அந்த பையனுடைய மனநிலையிலே தான் நான் இந்த பாராட்டு விழாவிலே இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி உள்ளவாள்லாம் அதுக்கு உண்டான ஸ்காலர், அவெல்லாம் பெரியவாளை பத்தி பேசுறதுக்கு என்ன சொல்ல முடியும்? பின்னே திரிந்து நின் அடியாரை பேணி பிறப்பு அறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். அபிராமி பட்டர் வந்து நேரடியா அபிராமியை பார்த்தவர். ஆனா அபிராமி பட்டருடைய அடியார்களை பற்றி பேசுவதற்கு முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன்னு சொல்றார். அப்ப இசைக்கவி ரமணன் எனக்கு தெரியாதுன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் எந்த பக்கம் போய் இந்த பக்கம் திரும்புறதுக்கு முடியல, அந்த பக்கம் திரும்புறதுக்கு முடியல. எப்பொழுதுமே அம்பாள் வந்து நம்ம நினைச்சுட்டு இருப்போம், ஏதோ பாசாங்குசம் கரும்பு வில்லும் அப்படின்னு பெருசாலாம் எடுத்துன்னு வருவா அப்படின்லாம் நினைக்க முடியாது. எனக்கு பக்கத்திலே ரேவதி சங்கர் மாதிரி உட்கார்ந்தா எனக்கு பேச்சு வருமா? அம்பாள் எப்படி வேணா வருவா, அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இதெல்லாம் விட என்ன மாதிரி ஒரு பேராசைக்காரன் ஒரு ஏமாற்றுக்காரன் இருக்க முடியாது. அதை இந்த சபையின் முன்னே நான் ஒற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்ன அப்படின்னு கேட்டேன்னா, ஒருத்தர் ஒரு பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சார். அந்த கண்டுபிடிப்பை கொண்டு வந்து காமிச்சார் மிக சிறப்பா. அதை இன்னொருத்தர் என்ன பண்ணாரு, அவர் பேரை கீழே போட்டுட்டார். அந்த மாதிரி இந்த lalitha sahasranamam அப்படிங்கிறது யாரோட சொத்து? சாட்சாத் அம்பாளுடைய சொத்து. அந்த அம்மா தன்னுடைய ஆக்ஞையினால சொன்னது. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அதுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லை. லலிதா சகஸ்ரநாமத்தை கூப்பிட்டு அம்பாள் சொல்லுன்னு வச்சின்யாதி வாக்தேவதைக்கு சொன்னா, ஆனா எனக்கு சங்கரா டிவிலேருந்து ஒரு ஆணை போட்டா லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்லுங்க. அப்போ சொல்ல சொன்னது யாரு? sankara tv. அப்ப அந்த பெருமை யாருக்கு போகணும்? சங்கரா டிவிக்கு போகணும். அதே மாதிரி அதுக்கு அடுத்தபடியா பாருங்க, நான் எவ்வளவு சுயநலக்காரனா இருப்பேன்னு பாருங்க. என்னை ஒண்டி தான் நீங்க டிவியில பார்க்கலாம், அப்படிதானே? ஆயிரம் நாளும் பார்த்துருக்கீங்க, எப்படி பார்த்தேன்னு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
அப்படி ஆயிரம் நாளும் நீங்க பார்த்துருக்க. ஆனா இந்த ஆயிரம் நாளும் பின்னாடி இருந்து உங்களுக்கு பின்னாடி இப்ப கவர் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நேரடியா உண்மையா சொல்றேன், நான் நேரடியா பார்த்துருக்கேன். இது எல்லாத்துக்கும் மேல இந்த சேனலை மேலேருந்து ஒருத்தர் நடத்திட்டு இருக்காரு பாருங்க. ஒரு ப்ரோக்ராம் எடுக்கிறது, அதை சொல்றது, அதாவது உலகியல்ல உள்ள ஒரு விஷயத்த நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போறான்டா தானாவே எல்லாரும் வந்துருவா. ஆனா ஆன்மீகத்தை கொண்டு செல்வது என்பது மிகவும் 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 கடினம். அதோட சிரமம் அதான். கெட்டது தானா வந்துடும், நல்லது கூப்பிட்டா கூட வராது. கெட்டது உடனே உள்ள வந்துடும். அவன் நல்லதை தெரிவு செஞ்சு அதை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, சைவத்தை பண்ணலாமா வைஷ்ணவத்தை பண்ணலாமா, அந்த விஷயங்கள்லாம் பண்ணலாமா, எப்படி பார்த்தாவது சாமியை பத்தி சிந்திச்சுட்டே இருக்கணுங்கிறது சங்கராச்சாரியார் சங்கரர் என்ன நினைச்சாரோ அந்த விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவா இவான்னு தான் எனக்கு தோன்றுது. ஏன்னா தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு பின்புலத்துல வேலை செய்யறா பாருங்க. இந்த விளம்பரம் இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை இதை எப்படி உற்பத்தி பண்றா இவாளையெல்லாம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. ஆனா அவ தான் என்ன பண்ணியிருக்கா, நான் கடைசியில மேட் இன் இந்தியான்னு சீல் குத்திருக்கேன். அது அந்த அந்த ஒரு தொடர்பு தான் எனக்கு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், அப்பவும் எனக்கு இந்த இவா சொல்ற தகுதியெல்லாம் இருக்க மாதிரி தோணலை. அவ ஏதோ அவளுக்கு வந்து எப்போதுமே அம்மாவுக்கு மனசு ஜாஸ்தி. எப்போதுமே குழந்தை சின்னதா ஏதாவது பண்ணா என் குழந்தை அப்படி பண்ணிட்டான் பார், இப்படி பண்ணிட்டான் பார், பெருமையா பேசிப்பான். ஆனா அவளுடைய உயர்வு ஆனா அது எனக்கு இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த நன்றி, இந்த சிறப்பு இதெல்லாம் யாருக்கு போகும்னா நாலு பேருக்கு போகும். அது யாருக்குன்னு கேட்குறேன். நான் எவ்வளோ தூரம் சீரோவாக இருக்கேன் பாருங்க. என்னன்னா ஒரு வார்த்தை உங்களுக்கு முன்னாடி இப்போ நான் தமிழில் பேசுகிறேன், வடமொழியில் ஏதோ ரெண்டு ஸ்லோகம் சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இது எல்லாமே எனக்கு எல்கேஜிலேருந்து ஆரம்பித்து முனைவர் பட்ட ஆசிரியர் வரைக்கும் எல்லாருமே எனக்கு போட்ட பிச்சை. அவளை நாம் நினச்சி பார்க்க வேண்டியதாக இருக்கு. அவ கிட்ட நம்ம படித்தது தான் இங்கே வந்து என்ன பண்ணுறோம், கற்கிறோம். சொத்து அவனுது. அப்போ எல்லா ஆசிரியர்மார்களும் இதோடு இல்லாமல் கிரி சொன்ன மாதிரி கூட இருக்கிற பரிவாரம் கோஷ்டம், என் வார்த்தையை சொல்லி எனக்கே சொல்கிறான். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸு. அன்பிகிரி போட்டு கிரியை கூப்பிடுறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னு கேட்குறலா, என்னுடைய முதல் குரு ஸ்ரீகாந்தா. நான் கிரியை வந்து மகாவிஷ்ணுவை தான் நினச்சிக்குவேன் எப்போதும்.
அதனால அன்மிக்குதின்னு விருப்பத்தோட போடுறேன். அவன் வந்து சொல்லுவான். இப்ப இந்த அந்த விஷயத்தை பார்த்துட்டு கரெக்டா பாரு, எனக்கு கூட மறந்து போச்சு. பக்கத்துல இருந்தா சாமீபிய தோஷம்னு பேர், தூரத்துல இருந்தா சதூர தோஷம். தூரத்துல இருக்கிற பொருளும் கே தெரியும், ரொம்ப புரியாது, ரொம்ப பக்கத்துல இருந்தாலும் ஒன்றும் புரியாது. அதனால என்னுடைய பரிவாரங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு உதவி இருக்கிறார்கள் என்று பாராட்டுவதற்கு மகாவிஷ்ணு ஒரு கோடு போட்டு காட்டுறார். அவ எல்லாருமே இந்த வெற்றிக்கு உரியவர்கள். இது எல்லாத்த விட எங்க ஆத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும் அப்படின்னா, அவன் வந்து அறிவே இல்லாத ஒரு மனிதன், பொறுப்பில்லாத ஒரு மனிதன் அப்படிங்கிற பேரை நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே போவேன் இங்கே போவேன், எதுக்குள்ளேயும் அடங்கிறதுங்கிறது ஒன்று என்ன இல்லை இல்லை பொறுப்புங்கிறது இல்லை. எல்லாமே எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. வீடு அருமையாக கட்டியிருக்காங்க, நான்லாம் கட்டல. என்ன சௌரியமா போச்சு அப்படின்னா, நினைச்சப்ப நான் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். இப்போ நான் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன், என்னை காப்பாற்றிக்கிறதுக்கு நான் இருக்கணும், என்னுடைய குழந்தைகளையெல்லாம் காப்பாற்றுறதுக்கு நான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிரமத்தை எனக்கு அபிராமி இன்னைய வரைக்கும் கொடுக்கல, இனிமேலும் கொடுக்க மாட்டான். அப்போ இப்படி ஃப்ரீயா இருந்துட்டு அப்படியே அங்கங்கே போயிட்டு அப்படியே அங்கங்கே தெரிஞ்சதை அப்படியே நோட்ஸ் எடுத்துன்னு வந்து உங்கள்கிட்ட ஒப்பிக்கிறேன். அப்போ இது எல்லாத்த விட இந்த ஒரு அடியனை ஒரு பதற இவ்வளவு தூரம் இந்த மேடையில உட்காத்தி வச்சு பார்க்குற லெவலுக்கு ஆளாக்கியிருக்கேன்னா அதுக்கு முதல் காரணம் நீங்க தான். அப்படிதானே? ஆயிரக்கணக்கான பேர் பார்த்தாதான் அவளுக்கு லெட்டர் போட போறா, பேச போறா. அப்ப எல்லாத்துக்கும் மேலான புகழை ரசிகர்கள் தான் எனக்கு மிகவும் அபிராமி எல்லா ரசிகர்களாகவும் இருக்கா அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்ப எல்லா விதத்திலையும் சுத்தி பார்க்கும் திசைதோறும் பனிச்சிறை வந்து ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும்னு சொல்லுவா. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அம்பாள் எனக்கு வந்து பிச்சை போட்டுட்டே இருக்கா. அதை நான் அனுபவிக்கிறேன். ஒரு நல்ல அனுபூதி நீங்கெல்லாம் எனக்கு கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெருந்தன்மை. ஆனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், இதுல ஏதாவது ஒரு சின்ன தவறு இருந்தா அதை மன்னிச்சிருங்கோ. அது என்னதான் தான் இருக்கும், தவறு என்னதான் இருக்கும். அம்பாள் எப்பவுமே தப்பு பண்ண மாட்டா, சரியா இருப்பா. குழந்தை தப்பு பண்ணுமா? உன் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். அதாவது கையில புள்ள மாதிரி என்னை தூக்கிட்டு இருக்கீங்க, என்னை கீழே விட்டுறாதேன்னு கைப்புள்ள சொல்லுமா? சொல்லாது. தாயார் விட்டுருவாளா? அந்த மாதிரி நீங்கள் தாயாக இருந்து என்னை எப்பொழுதும் தாங்குவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் அபிராமியை நினைத்து பிரார்த்தனை செய்கிறேன். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.